என்ன கை நீட்டி அடிச்சுட்டானே? நான் யார்? எப்பேற்பட்டவன்? எப்பேற்பட்ட வீராதி வீரர்? நடந்து முடிஞ்ச போர்க்களத்தில் எத்தனையோ பேரை வெட்டி சாச்சிக்கிறேன்டா, எத்தனையோ பேரை ஓட ஓட ஓச்சு. அப்பேற்பட்ட வீரரை கை நீட்டி அடிச்சுட்ட உன்னை விட மாட்டேன். நீயா நானா?
டபுள் டபுள் நடக்க போது பாருங்க இப்போ.
ஏய் பாத்துக்கிறேன். அடிக்கிற காலை தூக்கி போட
டேய், கேக்குறதுக்கு ஆளுங்க வச்சிருக்கா, கேக்குறதுக்கு ஆளுங்க வச்சிருக்கா. டேய், கட்டு பொண்டாட்டி குத்து கல்லாட்டு இருந்த பூமியில நான் நிக்கிறேன், கண்ணு முன்னாடி நான் நிக்கிறேன், நான் இருக்கிறது தெரியலடா. யாரு வச்ச கை வச்ச? யாரு நம்பி என் புருஷன் மேல கை வச்ச? ஏய் தபார், எப்ப என் புருஷன் மேல நீ கைய வச்சியோ உன்னை நான் சும்மா விடப்படுத்துக்கிறியா? உன்னை கீச்சுருண்டா, உன்னை குத்துருண்டா, உன்னை வெட்டிருண்டா.
அவள்தான், நீ காலி, நீ காலி, அவள்தான்.
உன் அம்மால உன்னை வெட்டி அந்த ஏரிக்கரில் பீஸ் பீஸா போடல. என் பேர்
என்ன என்ன ஆச்சு?
நான் கூட சரியான அடி அடிக்க போறான்னு பார்த்தேன், போய் அவன் மேலே ஏறிக்கிறான்.
என்ன என்ன உனக்கு என்னடி ஆச்சு? உனக்கு ஏன் வாணி என்ன ஆச்சு?
வல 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 பண்ணுங்க.
பரவாயில்ல, இவ்வளவு பெரிய மூட்டை தான் சாப்பிட்டு அப்புறம் என்ன
அத்தா உங்களை அடிச்சுட்டான் பாருங்க. ஏன்டா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும்? உனக்கு யாருடா கொடுத்தாங்க தைரியத்தை? ஒரு அண்ணங்காரன் பார்க்காம கை நீட்டி அடிக்கிறியாடா? உன்னை எப்படிலாம் வளர்த்து இருப்பாரு?
எனக்காக கேட்டுக்கிறா பாரு.
நீ கேட்கலன்னா கூட நீ அடிச்சுட்ட. ஆனா நாயத்து நான் கேட்காம இருக்க மாட்டேன்.
விட மாட்டேடி.
என் புருஷனை என் கண்ணு முன்னாடி நீ எப்படி அடிக்கல நாய் மாத்தாங்க போய் கேட்டேன். அதுக்கு அவன் என்ன தெரியுமா பண்ணா?
என்ன பண்ணாமா சொல்லு, சொல்லடி.
மாமா மாமா மாமா, அவன் அவன் இல்ல என் பேக்லயே
ஐயோ சொல்லுடி. அவன்
பேக்ல பேக்ல அடிச்சுக்கிறான் பாரு.
அட பாவி, நான் கேட்கிறேன் போடா. என் மனைவி கேட்கிறேன் விடுவேடா. டேய், வீரன் வீரன் சோரம் போயிட்டேன்னு
அண்ணா
டேய், ஐநூறு ரூபாய்க்கு நட்டுறான்னா
நினைக்காத.
ஏய் பாடு,
ஆயிரம் ரூபாய்க்கு நட்டுங்கிறான் பாரியா.
டேய், வீரன் சோரம் போயிட்டேன்னு நினைக்காத. நான் நேற்று விட்டு கொடுத்தல,
யா யா
பணம் கொடுப்பா. சரி, என் அண்ணன் தானே,
டேய் அடிக்கிறடி ஐயோ ஐயோ நான் கத்துறான்னு வச்சுக்க, குடிக்கிற வேலை எல்லாம் வேணாம்.
உனக்கு எவ்வளோ பணம் வேணும்?
கொஞ்சம் மரியாதை கேட்டு விடும். முடியா வாடா வாடா.
மான் கராத்தே காத்து
ஏண்டா இந்த உலக ஒடியாது முடிக்கிறானே
செவுரு வாட்டமாக சாயந்தரத்துக்கு
அண்ணன் என்று பாராம என்ன அடிச்சுட்டு இல்ல, இனி என் முகத்திலே முடிக்காதடா. எங்கடா போய் சாவுடா போடா.
அண்ணா நான் சாகணுமா? அண்ணா நான் சாவத்துமா? நீ அண்ணி என்ன வளர்த்துங்க.
நீ இவன் சாவ மாட்டான்டா டேய், நீ இவன் சாவ மாட்டான், நான் செத்து போறேன்டா.
ஐயோ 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 ஐயோ, அட அட அழுகிற பையன், அட அழுகிற பையன், அட அழுகிற பையன், அட அழுகிற பையன்.
அறகிற பையன் எந்தத்துல பையன்
ஏண்டி
என் வீட்டு வாச தேயாத குறையா நடந்து தேய வச்சு எங்க அம்மா கால வீழாத குறையா விழுந்து உன் பொண்ணு எனக்கு ரெண்டாம் தாரம் கட்டி கொடு, உன் பொண்ணு எனக்கு ரெண்டாம் தாரம் கட்டி கொடு, கண்ணீர் வடிச்சு. யாருங்க அமைதியா இருங்க. எங்க அம்மா கால வீழாத குறையா நான் ரெண்டாம் தாரமா கட்டின்னு வந்து அட பாவியா வாழ்க்கை சீரழிச்சது இல்லாம என் தாலி அறுத்து அந்த மூலையில உக்கார வச்சு என் அழைய வச்சு வேடிக்கை பாக்கலான்னு பாத்துட்டியா? நான் பொட்டு இல்லாம இருக்க மாட்டேன், பூ இல்லாம இருக்க மாட்டேன், நான் பூசு மஞ்சள் இல்லாம இருக்க மாட்டேன்னு இந்த பொண்ணான தாலியை நான் கழுத்துக்கு முன்னே எடுத்து விட்டுறேன்னு போனேன்னா என் ஜக்கால் தரங்கள என் மூஞ்சி பாக்குறாளுங்களோ இல்லையோ, என் தாலியை பார்த்தே வயிறஞ்சு சாவாளுங்களே.
எதுமா அவன் நீ சாரத்தை பத்தி கூட கவலைப்படல, அந்த பொட்டும் பூவும் போட்டு தான்.
ஏங்க அதுக்கா கவலைப்படுறான்? டேய் வாங்கடா, பூ போட்டு தாலி நிலைத்து நிக்கிற அவ்வளவுதானடி, நான் சாவ மாட்டேடி.
ஆமாங்க, நான் தீர்க்க சுமங்கலியா
ஆனா இவன் இருக்க கூடாது. இவன் நம்ம நாட்டுல இருந்தாலும் வச்சுக்க, நம்ம நாட்டுல இருக்கிற கன்னி பண்ண விட்டு வைக்க மாட்டான் அந்த கம்நாட்டி குலா துரோகி இவன்.
பொல்லாத லக்காடியாக ரொம்ப
தளபதி யாரு? அண்ணன் என்று பாராம கை நீட்டி அடிச்சவன். ஐந்து வயதில் அண்ணன் தம்பி, பத்து வயதில் பங்காளி, இருபது வயதில் எதிராளி இருக்கலாமா? இவன் அடியில் சித்திரவதை செய்து இவனை நாட்டை விட்டே கத்துங்க.
அந்த தாலி எடுத்து போலாம்.
டேய் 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 அல்பா அல்பா டேய் அல்பா டேய் எங்க பாருடா. டேய் அல்பா, உன்ன மாதிரி ஒரு அல்ப நான் பார்க்கலடா. டேய்
குட்டி நாய்ங்க பீ காலியர் மாதிரி அலையுதுங்க பாரு.
வாடா பாவி.
ஏய், ஒரு பழமொழி ஒரு சொல்லுவாங்க,
என்ன பழமொழி தெரியுமா?
உண்ட வீட்டுக்கு ரெண்டாக செய்யறான்னு ஒரு பழமொழி.
உனக்கு தானே சகம் தெரியுமாடா?
ஏய், நீ எங்கிருந்து வந்து
இத்தாலி நாட்டுல இருந்து வந்தவன் போனா போகட்டும், என் அண்ணன் உனக்கு தளபதி பண்ணி கொடுத்தாங்க. பதவி வாங்கினே, நீ செய்ய வேண்டிய நன்றி கடன் இதுதானா? அது மட்டுமா, இன்னொரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்க. என்னம்மா என்னன்னு தெரியுமா?
தீபாவளி மேல இருக்கு எப்படியா?
என்னமா வந்த மாட்டேன் ஒருத்த நிலாவில் கட்டி ஓட்டானா, அது போல தாலி கட்டி விட்டா எங்க அண்ணன். நீ இறங்கிட்டே அடா பாவி. அன்று நான் என்ன சொன்னேன்? இந்த நாட்டு மக்கள் மீது வரி போடக்கூடாதுன்னு சொன்னேன்.
அதுக்காக நீ அண்டி சேர்ந்துக்கிட்டு சதி தீட்டி
என்னையும் அண்ணனு திட்டியாடா. டேய் நல்லா இருப்பேன், சத்தியமா சொல்றேன். டேய் நீ நாசமா போடுறா நீ.
ஏய், முப்பெருவிழா நடத்த முடியாது என்று சொன்ன ஒரே ஒரு காரணத்திற்காக காரி முகத்திர தொப்பன என்னை பார்த்து செருப்புக்கு சமம் என்று சொன்ன அந்த செருப்பு செய்யக்கூடிய வேலையை பார்த்தையா? அன்றே முடிவெடுத்தேன் உனது பாச வளர்களை தனித்தனியாக பிரிக்க வேண்டும் என்று போகனாவை வைத்து நான் பிரித்து விட்டேன். பார்த்தாயடா, உனது அண்ணனிட்ட கட்டளை போல் நாட்டில் இருக்கவே கூடாது.
சைலண்ட்.
அணிந்திருக்க மாடையாவும் அனைத்து கைட்ட நன்றி கட்ட.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி.
அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் சாட்சி. கடவுள் கல்லானாய் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
சதி செய்ய செய்தவன் புத்திசாலி, அதை சகித்து கொண்டிருந்தாலும்
உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன், இந்த உலகத்தில் ஆண்டவன் அதிகாரன். கடவுள் ஏன் கல்லானாய் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
என்னமா எங்க வைக்கும்?
ஓ
சூப்பரா வச்சு பாடுற.
எங்க போய் மெஸ் ஒரே நாட்டம் அடிக்குது. எங்க வைக்கும்? எங்க வைக்க?
என்னடா
எங்க வைக்க?
என் தலைமையில வச்சிடு. டேய், என்ன இது? என்ன நான் தான் வைக்க சொன்னேன்?
எங்க இதானே காட்டும்.
ஏய்
யாரு செவடிய பையனு கேக்குறியா? அது செவடிய பையனு கேக்குறியா? அவர் போய் செவடிய பையன் நிறைய தொடப்பேட்டை அடிப்பியா? தொடப்பேட்டை அடிப்பேன், அடிச்சு பாரு பாப்போம். அது போய் தொடப்ப நிறைய வயிற்றுக்கு என்ன சொல்றானா? என்ன பீத்துறானா? அவன் பாதி எல்லாம் சொல்லிட்டு பாருங்க. உங்களுக்கு நான் கம்முங்களா?
ஆ வாத்தாலே.
என்ன போல தட்டுங்கடா.
ஏய்
எல்லாம் என்ன உங்களால் அடி வாங்க.
ஓ மோகனா,
என்னங்க டார்லிங்?
சமாளிச்சுட்டு சீக்கிரம் வா. உனக்காக தனிமையில் நான் ஏக்கத்தோடு படுத்து கொண்டிருப்பேன்.
என்ன யாக்கமாக தெரியுமா நீங்க?
நீ வந்துதான் எனது ஏக்கத்தை தீர்த்து.
ஏய் அல்ப போடடி, ஏன்டா ஏச்சு கிளம்புறடி? ஏங்க எங்க அண்ணி தான் அறிவு இல்லை, உனக்கு கூட அறிவு இல்லை.
நீ போங்க, நான் பாக்க மாட்டேன். ஏய்
வரட்டுமா?
போங்க,
ஐயோ
போ, வரப்போ வர அப்படி வாடான்னு.
அண்ணி சொல்லுங்க அண்ணி. ஐயோ அண்ணி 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 வலிக்குது அண்ணி.
துட்டுமா துட்டு கூட உள்ள பீரோல அங்கே அப்ப தெரியலையா?
டே சோலே, இங்க வாடா சோலே.
என்னம்மா
என்ன சிரிக்கிற? உனக்கு கூப்பிட்டு என்ன?
என்ன கூப்பிட்டா என் பொண்டாட்டி கூப்பிடு.
நீ மண்ணாடி பேர் என்னடா?
பூஞ்சாலை.
நீ எப்படி கூடுவ? ரெண்டாவது தரம் அது பேர் என்னது?
மாஞ்சோலை.
நீ சோழைங்களை தள்ளு வந்துட்டுக்கிறான் போது. டேய் வலிக்குதுன்னு சொல்றானே காளியே, ஊராளுங்க பணத்தை தகடு தகடா தகடு தகடா எண்ணி கை நீட்டி கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
அதை இவன் கை நீட்டி வாங்குறது கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு, அண்ணா ஐயா இது நீங்களே வச்சுக்குங்க, எனக்கு கை நீட்டி வாங்குறது கை வலிக்குதுன்னு சொல்லுவானா?
ம் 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 சொல்ல மாட்டாப்புல. நேற்று கூட பத்தாயிரம் ரூபாய் மாடி செவடியா.
சொல்ல மாட்டானா?